6வதா தோண்டின இடங்கள்ல எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு. 11வதா தோண்டின அந்த இடங்கள்லயும் வந்து பெண்களோட ஆடை கிடைச்சிருக்கு.
இப்போ தோண்ட தோண்ட பிணங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. மீடியாக்காரனை உள்ளே விடலை. ஏன் விடலை? வேறு எல்லா இடத்துலையும் எங்கே தோண்டினாலும் விடுவேல்ல, இப்போ ஏன் மீடியாக்காரனை உள்ளே விடலை?
ஏன்னா அந்த வாய்ப்பூட்டு சட்டம், அதாவது மீடியா ஆக்ட், இதையும் வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றம் வந்து லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து மீடியாக்கள் வந்து இந்த வீடியோஸ்லாம் போடக்கூடாது. அந்த
இப்போ ஆனாலும் மீடியா போடக்கூடாதுனாலும் மீடியா அங்கே போக விடலையே. மிகப்பெரிய மிரட்டல்கள்லாம் இருக்குது. ஊருக்குள்ளே நீங்கள் நுழைய முடியாது. நம்மளாம் போனோம்னா தமிழ்நாடு ஸ்டேட் காரில் போனோம்னா கோயிலுக்கே விட மாட்டான்.
போடக்கூடாது.
அப்போ தர்மசாலாவில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஹெக்டே என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் வந்து கிரிமினல். ஜனநாயகத்துக்குள்ளே அவன் வராமல் ஜனநாயகத்தை மன்னராட்சிக்குள்ளே கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் செக்ஸுக்காக பண்ணல அவன், அதுக்காக இதை ரெடி பண்ணல. முழு சாம்ராஜ்யமே நம்பது, இது ஒரு தனி நாடாக நம்ம அதுக்கு ஒரு தலைவனாக இருக்கணும். எம்பி என்ன மண்ணாங்கட்டிக்கு அந்த ஆள் எம்பி ஆக்குனீங்க? அந்த ஆள்கிட்ட அரசியல் செல்வாக்கு இருக்குது, வாக்கு வங்கி அரசியலில் அந்த ஆள்கிட்ட போய் நிற்க வேண்டியது இருக்குது. அதே காங்கிரஸ்காரன் அதுதான் பண்ணுறான். சிவகுமாரும் போய் நின்றுருக்கார். Hegde family versus general human, இவங்க ரெண்டு பேரும் போர். இதுக்கு வந்து இந்த அரசாங்கம் யார் பக்கம் போக போகுது?
நீதிபதியும் வந்து மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
அவனுடைய செல்வாக்கு வந்து பாதாளம் வரைக்கும் பாஞ்சிருக்காங்க. சென்டிமெண்ட்டாக வளர்த்து வச்சுருக்காங்க, மிரட்டியும் பண்ணி வச்சுருக்காங்க. பாஜகவை வச்சுருக்காங்க, காங்கிரஸ்காரனையும் வச்சுருக்காங்க, ஜனதாதளத்துக்காரனையும் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை எப்படி யார் கை வைப்பாங்க? அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மனிதனை. இதில் ஒரே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, சாதாரண 200 வருஷமாக ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சு பிரதமர் வரைக்கும் வந்து தன்னை சந்திக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு படைத்த ஒரு மனிதனாக இந்திய அரசே சரி, தமிழக அரசாக இருந்தாலும் கர்நாடக அரசாலும் சரி, அது ஒரு நாடு. அந்த நாட்டுடைய தலைவன் தான் யார்? அந்த ஹெக்டே. அவனுக்கு எதிரான ஒரு போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
சார், இப்போ dharmasthala ல வந்து 13 இடங்கள் வந்து தோண்டியிருக்காங்க. அதுல 6வதா தோண்டின இடங்கள்ல எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு. 11வதா தோண்டின அந்த இடங்கள்லயும் வந்து நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்கு. பெண்களோட ஆடை கிடைச்சிருக்கு, பேன் கார்டு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தோண்ட தோண்ட இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கு சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
dharmasthala வந்து ஒரு போர் மாதிரி. அது வந்து எப்படி அப்படின்னா, ஒரு தர்மஸ்தலான்றது ஒரு தனி நாடு மாதிரி அவங்க செட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அரசாங்கம் கண்காணித்து, உளவுத்துறை இருந்தாலும் மத்திய உளவுத்துறை, ஒரு பின் பாயிண்ட் தான் வித்தியாசம். நீங்கள் இதில் டீட்டெயிலாக ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ இல்லை ஒரு அமைப்போ உருவாகுது அப்படின்னாலே மாநில உளவு பிரிவும் சரி மத்திய உளவு பிரிவும் அதை கண்காணிக்க ஆரம்பிச்சிடும். ரைட்டா? கண்காணிக்க ஆரம்பித்து யார் இவங்க, எதுக்கு இவங்களோட நோக்கம் என்ன அப்படி இப்படின்னு. சில பேர் காமெடி பீஸாக இருப்பான், ஏதோ ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சுருப்பான், அவனை கொஞ்ச நாளில் விட்டுருவாங்க. ஆனால் கொஞ்சம் சீரியஸான ஒரு கொள்கைகளோடு பேசிக்கிட்டு இருப்பான். 10 பேர் தான் இருப்பான் அந்த இயக்கத்தில். ஆனால் அது பிற்காலத்தில் பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்துன்ற மாதிரி இருந்ததுன்னா ஆரம்பத்திலே தடை செய்வாங்க, இல்லைன்னா அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க.
dharmasthala வந்து எப்படி அப்படின்னா, மன்னர் ஆட்சி காலத்துலேருந்து அப்படியே வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, காலங்கள் மாற மாற, ஜனநாயகம் மாற மாற என்ன பண்ணுறாங்கன்னா, ஜனநாயகத்துக்குள்ளே அவன் வராமல் ஜனநாயகத்தை மன்னர் ஆட்சிக்குள்ளே கொண்டு வர்றாங்க. என்னென்ன சட்டங்கள்லாம் இருக்கோ அதை வந்து வளைத்து போட்டு யாரை எப்படி கவர் பண்ணால் சரி பண்ண முடியும் அப்படின்றத இது பண்ணுறேன். ஒரு உதாரணம் வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கல்யாணத்துக்கும் லவ்வுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, இப்போ கல்யாணன்றது அவங்க குடும்பத்தையே கரெக்ட் பண்ணுறது, புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து எல்லா வித்தியாசம்.
அந்த அரேஞ்ச் மேரேஜுக்கும் லவ்வுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லுங்க.
இப்போ அரேஞ்சு மேரேஜ் அப்படின்னா நீங்கள் அவங்க அப்பாவை கரெக்ட் பண்ணால் போதும். பண்ணி இப்போ உங்கள் பொண்ணை கொடுக்குறீங்கன்னா கொடுக்குறேன்னால அவரே பிரச்சாரம் பண்ணி எல்லாரையும் என் பொண்ணுக்கு இவனை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம்னு அவரே பார்த்துக்குவார் எல்லாத்தையும். அந்த குடும்பம், மனைவி, மக, தங்கச்சி, அக்கா, இல்லை அம்மாவாக இருக்கும், பாட்டி, தாத்தா, சொந்தக்காரங்க எல்லாரும் அப்படியே பொண்ணு பார்த்தாச்சா, மாப்பிள்ளை பார்த்தாச்சா, மாப்பிள்ளை பார்த்தாச்சான்னு அவங்களுக்கு விளக்கம் வேண்டிய வேணாம். அப்போ அந்த குடும்பம் வந்து ஒட்டுமொத்த குடும்பம், சொந்தக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன் எல்லாருமே இந்த கல்யாணத்தை அங்கீகரிச்சிருவான். கரெக்ட் தானே அது? ஆனால் அந்த பையன் யாருன்னு தெரியாது, அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது. இல்லை சில பேருக்கு சொந்தக்காரிய பொண்ணாக இருக்கும், சொந்தக்கார பிள்ளையாக இருக்கும், சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பாங்க. உடனே எப்படி இதுதான் ஹியூமன் கேட்டல்ஸோட சைக்காலஜி, புரியுதா உங்களுக்கு? பத்திரிக்கை வச்சிங்கன்னா அப்படியா அடுத்த கேள்வி என்ன, மாப்பிள்ளை யார், எங்கே வேலை பார்க்குறாரு, பொண்ணு என்ன பண்ணுறா, அப்போ உங்கள் மக இங்கே அப்படியா அப்படின்னு வந்துடுவாங்க. எந்த மாற்று கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அதே இது நீங்கள் லவ் பண்ணிட்டு, என் பொண்ணு லவ் பண்ணிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பையன் யார், எந்த ஜாதி, இவனுக்கு எப்படி அவன் பழக்கம், இவன் எங்கே போயிருந்தான், அப்போ சென்னையில் இருந்தால் சொல்லவே இல்லை, அங்கேயா போய் வேலை பார்த்தா, இல்லை பெங்களூரில் வேலை பார்த்துச்சா, எப்போ சொல்லவே இல்லை, இப்போ தான் படித்து முடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி 1000 கேள்வியை தோண்டி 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 கேட்பாங்க. அது போக என்ன பண்ணுவான்னா, அவன் போய் டபுள் கதையை பரப்பி விடுவான். அதே பொண்ணோட அப்பா வந்து பத்திரிக்கை ஒன்றை கொடுத்து கூப்பிட்டா, அரேஞ்சு மேரேஜ் ஒரே ஜாதிக்காரன் கல்யாணம் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, அவனே நல்ல விஷயமா பரப்பி விடுவான். அந்த பிள்ளை கல்யாணமா, கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், எங்கள் அண்ணன் மகளுக்கு கல்யாணம், சித்தி மகளுக்கு கல்யாணம்னு பரப்பி விடுவான். அதே இது இந்த மாதிரி போச்சுன்னா என்ன பண்ணுவான்னா, தெரியலையே அந்த பிள்ளை நல்லா தான் இருந்துச்சு, இங்கே ஊரில் இருக்க வரைக்கும் இருந்தால் விட்டுருக்கக்கூடாது, பெங்களூருக்கு வேலைக்கு விட்டுருக்கக்கூடாது அப்படின்வான். ஒருத்தன் வந்து பரவாயில்ல நல்ல பையனாக தான் இருக்கான் அப்படின்வான். ஒவ்வொருத்தன் அவன் அவன் கருத்துக்களை வந்து பரப்பி விட்டு 100 கருத்து 200 கருத்தாக மாறிடும். இதுதான் dharmasthala வில் நீங்கள் பொருத்தி பார்க்கணும். இது ஹியூமன் நேச்சரில் பேசிக் இது. அப்போ dharmasthala வில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஹெக்டே என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் வந்து கிரிமினல், அந்த ஃபேமிலியே கிரிமினல் ஃபேமிலி. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பேசிக் கான்செப்டை முதல்ல உடைக்கணும்னு பார்க்குறான். இந்திய ஜனநாயகத்தில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி இந்து மதத்துக்கு என்ன இது வச்சுருக்கான். அதே மாதிரி சனாதனத்தில் என்ன வச்சுருக்கான். இது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறான்னா, நம்ம வந்து ஜெயின், புரியுதா? ஹெக்டேன்றது பிராமண ஜாதியோட ஒரு பிரிவு. அப்போ என்ன பண்ணுறான்னா, நம்ம இப்போ ஜெயின கோயிலாக வச்சோம்னா கூட்டம் வராது. இப்போ ஜெயின கோயில்னால் வருமா? ஜெயின மதம் அழிஞ்சு போச்சு. இப்போ வந்து என்னென்னா, மஞ்சுநாத சாமி கோயில் இருக்குல்ல, அது வந்து சிவன் கோயில், சரியா? இவன் ஜெயின மதத்தை சேர்ந்தவன். அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, பணத்தோட கட்டுப்பாடு, இந்த கோயில் ஏரியா எல்லாத்தையும் கட்டுப்பாடை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளே கோயிலை பூஜை பண்ணோம்னா இந்துக்கள் ஒத்துக்க மாட்டான், பிராமணர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ என்ன பிளான் பண்ணுறான் அப்படின்னா, இது வந்து ஜெயின கோயில், இந்த இடம் ஃபுல்லாக ஜெயின கோயிலுக்கு சொந்தமானது, இதை அப்படியே நம்ம ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு இங்கே ஒரு சிவன் கோயிலை வச்சுட்டோம்னா கூட்டம் வரும். மஞ்சுநாதா கோயில்னு வச்சுட்டேன். கூட்டம் வரும்போது இதையும் சேர்த்து நம்ம நிர்வகிக்கும் போது, ஆனால் இந்த கோயிலை ஐவாசுக்கு ஐயர் கையில் கொடுத்துடணும். ஐயோ பூஜைலாம் நீ தான் பண்ணு, உன் கோயில் தான், ஏன் உன் கண்ட்ரோல் தான், சிவனே உன் கட்டுப்பாடு தான், எல்லாம் நீ பார்த்துக்க, ஆனால் நீ என் கட்டுப்பாட்டில் இருக்கணும். இதுதான் இதை முதல்ல கொண்டு வர்றாங்க. அந்த ஃபேமிலியில் கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் செக்ஸுக்காக பண்ணல அவன், அதுக்காக இதை ரெடி பண்ணல. முழு சாம்ராஜ்யமே நம்பது, இது ஒரு தனி நாடாக நம்ம அதுக்கு ஒரு தலைவனாக இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறான், இருக்கணுன்றான்.
நம்ம கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கணும்.
அப்போ ஜனநாயகம் வருது. 1800ல் இதெல்லாம் பண்ணுறாங்க, அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. பிரிட்டிஷ்காரன் வரான், அப்பயும் அவன் கட்டுப்பாட்டில் மதம்ன்ற போர்வையில் ஒளிஞ்சிக்கிட்டு என்ன பண்ணான்னா ஹெக்டேன்னு மாறிடுறாங்க. இவன் ஜெயின, இவனுக்கும் பிராமணுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஹெக்டேன்னு பேரை வச்சுக்கிறான், ஜாதி பேரை வச்சுக்கிறான். ஜாதி பேரை வேணா வச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே வச்சுருக்கான். மதம் மாறலாம், இனம் மாறலாம், இனம் மாற முடியாது, மொழி மாற முடியாது, மொழி மாறலாம், ஆனால் ஜாதி மாறவே முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்படியே இந்த சாம்ராஜ்யத்துன்னு பிரிட்டிஷ்காரன் கையிலேருந்து இந்தியா கையில் வருது, இந்தியா கையிலேருந்து ஜனநாயகம் வருது, ஜனநாயகம் வந்து கோயிலெலாம் பிடுங்குறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறேன்னா, இவன் இதை ட்ரஸ்ட்டாக மாற்றி இதை தன்னுடைய இந்திய அரசியல் சட்டப்படி என்னென்ன டுபாக்கூர் வேலையெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணி இந்த கோயிலை தன் வசமாக்கிட்டு வச்சுருக்கான். அப்போ இந்த கோயில் நம்ம வசத்துலேருந்து பிடுங்கிடுவான்னா அரசியல்வாதி பிடுங்குவான். ஓட்டு பொறிக்க அரசியல்வாதிகள், அது காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் சரி, பிஜேபிக்காரனாக இருந்தாலும், எந்த கட்சி ஓட்டு பொறுக்கி கட்சி எல்லாமே இப்படி போயிடும். அப்படின்னோடனே என்ன பண்ணுறான், ஓட்டு பொறுக்கி அரசியல்வாதிகளை உள்ளே கொண்டு வரான். சரியா? உள்ளே கொண்டு வந்து சாமின்ற பேரில் மஞ்சுநாதா சாமி வந்து கர்நாடகாவில் நம்பர் 1 எல்லாருக்குமே தெரியும். அதை பேரில் தான் எப்படி திருப்பதி சாமியோ, எப்படி கேரளா ஐயப்பனோ, நமக்கு முருகனோ, அதே மாதிரி அங்கே மஞ்சுநாதா சாமி.
மஞ்சுநாத்
அப்போ மஞ்சுநாதா சாமியை வச்சு பில்டப் பண்ணி இது ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அப்படியே காட்டுறான். காட்டி அதை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணி கோயிலில் முதல்ல ஆட்டையை போடுறாங்க அந்த குடும்பம் 100-200 வருஷத்துக்கு முன்னாடியே. அடுத்து ஜாதி ஆட்டையை போடுறாங்க, அப்புறம் சிவன் ஆட்டையை போடுறாங்க, ஊர் ஆட்டையை போடுறாங்க. ஊர் ஆட்டையை போடுறதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் விடாது, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அது கீழே இருக்க ஐபிஎஸ் ஆஃபீஸர். அப்போ அவர்களுக்கு விருந்து வைக்கிறான். என்ன விருந்து வைக்கிறான்னா இந்த பெண்கள் விருந்து வைக்கிறான் பலருக்கு. அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதை விருந்து வைக்கலாம், அதை அவனே கிடச்சிரும். இப்போ பெண்கள் விருந்து வைக்கும்போது அவங்க வந்து அவனை தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுறான். அதிகாரிகளை, அரசியல்வாதிகளை ஆன்மீக கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுறான். வாக்கு வங்கி அரசியலில் நான் சொன்னால் தான் இந்த ஊர்க்காரன்லாம் ஓட்டு போடுவான்ற மாதிரி அந்த ஊரில் நடக்கக்கூடிய எல்லாத்தையும் இவனே நடத்துகிறான். ஊர் தலைவனும் இவன் பார்த்து சொல்கிறவன் தான், நகர்மன்ற தலைவரும் இவன் பார்த்து சொல்கிறவன் தான். அப்படின்னு வளரும்போது ஓட்டு பொறிக்க அரசியலில் இருக்கவன்லாம் போய் காலில் விழுகிறான். காலில் விழுந்தவன் என்ன பண்ணுறான், அவனை கைக்குள்ளே போட்டு அவனை வச்சு அதிகாரிகளை மிரட்டுறான், அதிகாரிகளை வச்சு அரசியல்வாதியை மிரட்டுறான். இப்படி ஒட்டுமொத்த ஒரு பிரதமருக்கு என்ன மாதிரியான ஒரு இது இருக்குமோ அதை வந்து ஒரு சிறிய நாடு மாதிரி அதை உருவாக்கிறான். அப்படி நடக்கும்போது அங்கே பெண்கள் விவகாரம் மட்டும் இல்லை, எல்லாமே தப்பாக தான் நடக்கும். அப்போ யாருமே கேட்க முடியாது, யாருமே கிட்ட நெருங்க முடியாது. இன்றைக்கி வரைக்கும் அந்த தோண்டக்கூடிய இடத்துல மீடியாக்காரனை உள்ளே விடலை. ஏன் விடலை? வேறு எல்லா இடத்துலையும் எங்கே தோண்டினாலும் விடுவேல்ல, இப்போ ஏன் மீடியாக்காரனை உள்ளே விடலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அப்போ வந்து அவர்களோட நடத்துவது வந்து ஒரு நாட்டோட நம்ம போர் நடத்துகிற மாதிரி, இந்திய அரசே சரி, தமிழக அரசாக இருந்தாலும் கர்நாடக அரசாலும் சரி, அது ஒரு நாடு. அந்த நாட்டுடைய தலைவன் தான் யார்? அந்த ஹெக்டே. அவனுக்கு எதிரான ஒரு போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுதா?
புரியுது.
இந்த போர் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏன்னா வந்து இந்த ஒரு வழக்குல வந்து இரண்டாவது ஒருத்தர் வந்து ஒரு விட்னஸ் கிடைச்சிருக்காரு. என்னன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா நான் பார்த்துருக்கேன், அவர் வந்து புதைக்கிறத வந்து நான் பார்த்துருக்கேன், இந்த உடம்பெல்லாம் புதைக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பெண்கள் மட்டும் இல்லாம ஆண்களுடைய உடம்பும் வந்து இருக்கு, தோண்டப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.
இல்லை, இந்த உடம்பெல்லாம் புதைக்கிறதெல்லாம் அவர் பார்க்கலாமா? இல்லைம்மா, அதாவது பிணங்களை புதைக்கிறது எங்கே வேணாலும் சொந்தக்காரனை புதைக்கிறப்ப கூட அவன் பார்த்துருப்பான், அது வேறு விஷயம். ஆனால் வந்து என்னென்னா, இந்த பர்டிகுலராக அந்த நபர் என்னன்னா, நீங்கள் பொதுவாக இல்லை, அந்த பர்டிகுலர் நபரை புதைக்கிறத நான் பார்த்துருக்கேன் இல்லை பார்த்தேன் அப்படின்னு ஒரு புதுசாக சாட்சி சொல்கிறான். ஸோ அந்த நபரை விசாரித்தா தான் தெரியும். இப்போ இந்த வழக்கில் வந்து அடுத்தடுத்து எதிர்த்தரப்பு ஒரு போர் மாதிரி மாறுது, ரைட்டா? இந்த Hegde family versus general human, இவங்க ரெண்டு பேரும் போர். இதுக்கு வந்து இந்த அரசாங்கம் யார் பக்கம் போக போகுது அப்படின்றது தான் பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையில் யார் ஜெயிக்க போகிறான்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவன் வந்து சாதாரண இல்லை, 200 வருஷமாக ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சு பிரதமர் வரைக்கும் வந்து தன்னை சந்திக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு படைத்த ஒரு மனிதனாக இருக்கிறவனா அவ்வளோ சீக்கிரம் கை வைக்க முடியாது. ஜுடிஷியரி அவன் கையில் இருக்குது. இப்போ நீதிபதி ஒருத்தர் நியமித்தாங்க. அந்த நீதிபதி ஏற்கனவே அவர்கிட்ட வக்கீலாக வேலை பார்த்தவர்.
அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு பணம் பாதாள வரைக்கும் பாயின்ற மாதிரி அந்த மஞ்சுநாத சாமி கோவில் இருக்க அந்த நிர்வாகி இருக்காப்புலையே, அவனுடைய செல்வாக்கு வந்து பாதாளம் வரைக்கும் பாஞ்சிருக்கு. அது அவ்வளோ சீக்கிரம் மரத்தை வெட்டலாம், வேரோடு வெட்டி வீசினா தான் அது இனிமேல் நடக்காமல் இருக்கும். இது ஒரு வாய்ப்பாக இருக்குது, இது ஒரு ஃபைட்டாக போயிட்டுருக்கு. இப்போ தோண்ட தோண்ட பிணங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. பிணங்கள் எலும்புக்கூடுகள் தான் வருது.
எலும்புக்கூடுகள்.
அது என்ன எலும்புக்கூடு என்ன ஏதுன்னு டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குது, அதில் உண்மையை சொல்லணும் என்னன்றதெல்லாம் பார்த்து தான் முடிவு வரும்.
ஏன்னா இப்போ இந்த நீதிபதியும் வந்து மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து dharmasthala க்கு கீழே இருக்க லா காலேஜில் தான் படிச்சிருக்காரு. அவருக்கும் இவங்களுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குன்னு சொல்லிட்டுனால தான் அவரை வந்து லைக் நிறுத்தி வேற ஒரு நீதிபதியை போடுறதாகவும் சொல்லப்படுது.
அதை தான் எல்லா இடத்துலையும் அவங்க புகுந்துருக்காங்க, எல்லா இடத்துலையும் தன்னோட செல்வாக்கை வளர்த்துருக்காங்க. சென்டிமெண்ட்டாகவும் வளர்த்து வச்சுருக்காங்க, மிரட்டியும் பண்ணி வச்சுருக்காங்க, காவல்துறையும் கையில் போட்டு வச்சுருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷனையும் வச்சுருக்காங்க, அரசியல்வாதியும் வச்சுருக்காங்க, மத்திய அரசையும் வச்சுருக்காங்க, பாஜகவை வச்சுருக்காங்க, காங்கிரஸ்காரனையும் வச்சுருக்காங்க, ஜனதா தளத்துக்காரனையும் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை எப்படி யார் கை வைப்பாங்க? நீங்கள் போலீஸ் மட்டும் கரெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கவர்மெண்ட் கூப்பிட்டு போலீஸ் அதிகாரியை மாற்றி விட்டு விசாரணை போட்டுருவாங்க. அரசுனா அரசை மாற்றி விட்டு வேறு அரசு வரலாம். இப்போ எதிர்கட்சி ஆட்சி நடக்குது, எதிர்கட்சிகளான காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, பிஜேபிக்காரனும் சப்போர்ட் பண்ணுறான், பஜ்ரங் தளக்காரனும் சப்போர்ட் பண்ணுறான், காங்கிரஸ்காரனும் சப்போர்ட் பண்ணுறான். அப்போ அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மனிதனை இதில் ஒரே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, சித்தராமையா வந்து கடவுள் மறுப்பாளர்ன்றதுனால அவர் வந்து ஓரளவுக்கு நியாயமாக நடப்பாருன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. அது எந்த வகையில் இவ்வளோ பேர் சேர்ந்து அவரை நடத்துவாங்களா இல்லை அவரை கவுத்தி விட்டுருவாங்களான்ற பயமும் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
ஏன்னா அந்த வாய்ப்பூட்டு சட்டம், அதாவது மீடியா ஆக்ட், இதையும் வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றம் வந்து லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து மீடியாக்கள் வந்து இந்த வீடியோஸ்லாம் போடக்கூடாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டது. ஸோ இதுவும் வந்து இப்போ லிஃப்ட் பண்ணியிருக்காங்க சார். இப்போ
இல்லை அதுதான் இப்போ வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் சைடாக தெரியுது. இப்போ ஆனாலும் மீடியா போடக்கூடாதுனாலும் மீடியா அங்கே போக விடலையே, புரியுதா உங்களுக்கு? மிகப்பெரிய மிரட்டல்கள்லாம் இருக்குது. ஊருக்குள்ளே நீங்கள் நுழைய முடியாது. இப்போ நம்மலாம் போனோம்னா தமிழ்நாடு ஸ்டேட் காரில் போனோம்னா கோயிலுக்கே விட மாட்டான்.
அலோவ் பண்ண மாட்டாங்க
ஸோ இது எப்படி இது கொடூரமாக தான் இருக்குது. ஆனால் உடைக்கப்படும், எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு. இதோட பயங்கர சர்வாதிகாரியெல்லாம் காணாமல் போயிருக்கான். இது மட்டும் தொடர்ந்து நடுவுனா அதுக்கான காலம் வரும். காலம்தான் எல்லாத்தையும் முடிவு செய்யும் நம்புவோம்.
சார். அதே மாதிரி 2000லேருந்து 2015 வரைக்கும் காணாமல் போன பெண்களோ இல்லை வந்து கொலை செய்யப்பட்ட பெண்களோ அந்த மாதிரி நிறைய ஆவணங்களை வந்து காவல்துறையினரே வந்து அழிச்சிருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்களும் சொல்லப்படுது.
ஆமாம், எல்லாம் அவங்க ஆள் தானம்மா, அவங்ககிட்ட சம்பளம் வாங்கி அவங்ககிட்ட அடிமையாக இருக்கவங்க தானே. அவர்கள் எப்படி வச்சுருப்பாங்க? காவல் நிலையமே அவங்க கட்டுப்பாடு தான்மா. தெலுங்கு படத்துலலாம் காட்டுவாங்க, அது மாதிரி காவல் நிலையத்துலேருந்து எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ நாள் அப்படி தான் இருந்திருக்கு. எப்படி இவ்வளோ நாள் விட்டாங்கன்னு தெரில. அதுக்கு காரணம் மோடி வரைக்கும் அங்கே போயிருக்காரு அப்படின்றது தான். அப்போ மத்திய அரசில் கை வச்சிருவானா? அது போக அந்த ஆளை எம்பி என்ன மண்ணாங்கட்டிக்கு அந்த ஆளை எம்பி ஆக்குனீங்க? ஏன்னா அந்த ஆள்கிட்ட அரசியல் செல்வாக்கு இருக்குது, வாக்கு வங்கி அரசியலில் அந்த ஆள்கிட்ட போய் நிற்க வேண்டியது இருக்குது. அதே காங்கிரஸ்காரன் அதுதான் பண்ணுறாங்க. சிவகுமாரும் போய் நின்றுருக்கார் வாக்கு வங்கி அரசியலுக்கு. ஸோ அந்த ஆள் பிஜேபிக்காரன்னு தெரியுது, சப்போர்ட்டுன்னு தெரியுது. அப்புறம் எதுக்கு சிவகுமார் அங்கே போகிறாருன்னு தெரில. பிடிச்ச நேரம் உள்ளே வச்சுருக்கணும்னு. ஸோ அதையும் செய்யலை அப்படின்னா எல்லாமே வந்து ஓட்டு பொறிக்க அரசியலுக்கு அடிமை தான் அரசியல் கட்சிகள் போகிறான் அப்படின்றது. என்ன இருந்தாலும் இறைவன் மிகப்பெரியவன்வாங்க. ஏன்னா அந்த சிவபெருமான் வந்து அவருடைய சன்னிதானத்தில் நடந்திருக்குன்னு இந்து மக்கள் வந்து சிவபெருமான் நம்புபவர்கள், சிவபெருமான் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கும் நிச்சயமாக இதில் ஒரு நியாயம் கிடைக்கும். கிடைக்கும்னா இந்த கும்பல் வந்து தவறு செய்திருந்தால் இது அடியோடு அழிந்து விடும் ஒரு நாளைக்கு. அந்த அழிவு வந்து விரைவில் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். எவனுமே நீண்ட காலம்லாம் இவ்வளோ நாள்லாம் அப்படிலாம் ஓட்ட முடியாது. என்னைக்கா ஒரு நாள் செக்கு வச்சு அவனை காலி பண்ணி தான் ஆகணும். அப்படி ஒரு நிலைமை வரும்.